அனைவருக்கும் வணக்கம். ராம ஜென்ம பூமியான அயோத்தியில் ஸ்ரீராமரின் கோவில் கும்பாபிஷேகம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஸ்ரீராமரோட 68 தலைமுறை முன்னோர்களை பற்றி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பற்றி தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. ஸ்ரீராமரின் 68 தலைமுறை முன்னோர்களில் முதலானவர் பிரம்மா. பிரம்மாவின் மகன் மரீசி. மரீசியின் மகன் கஷ்யபர். கஷ்யபரின் மகன் விவஸ்வான். விவஸ்வானின் மகன் மனு. மனுவின் மகன் இஷ்வாகு. இஷ்வாகுவின் மகன் விகுஷி. விகுஷியின் மகன் புரஞ்சயா. புரஞ்சயாவின் மகன் அனரண்யா. அனரண்யாவின் மகன் பிருது. பிருதுவின் மகன் விஸ்வாகஷா. விஸ்வாகஷாவின் மகன் ஆர்த்தரா. ஆர்த்தராவின் மகன் யுவான்ஷ்வா. யுவான்ஷ்வாவின் மகன் ஷவஷ். ஷவஷ்டின் மகன் விரதஸ்வா. விரதஸ்வாவின் மகன் குபலஸ்வா. குபலஸ்வாவின் மகன் திருதஸ்வா. திருதஸ்வாவின் மகன் பிரமோத். பிரமோத்தின் மகன் ஹரியஸ்வா. ஹரியஸ்வாவின் மகன் நிகும்ப். நிகும்பின் மகன் சண்டஸ்வா. சண்டஸ்வாவின் மகன் கிருஷஸ்வா. கிருஷஸ்வாவின் மகன் பிரசஞ்சித். பிரசஞ்சித்தின் மகன் யுவான்ஷ்வா. யுவான்ஷ்வாவின் மகன் மந்தாதா. மந்தாதாவின் மகன் அம்பரீஷா. அம்பரீஷாவின் மகன் ஹரிதா. ஹரிதாவின் மகன் திரதஸ்யு. திரதஸ்யுவின் மகன் ஷம்பூத். ஷம்பூத்தின் மகன் அனரண்யா. அனரண்யாவின் மகன் த்ரஷஸ்தஸ்வா. த்ரஷஸ்தஸ்வாவின் மகன் ஹரியஸ்வா. ஹரியஸ்வாவின் மகன் வசுமான். வசுமாவின் மகன் திருதன்வா. திருதன்வாவின் மகன் த்ரியருணா. த்ரியருணாவின் மகன் திரிசங்கு. திரிசந்துவின் மகன் ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரனின் மகன் ரோஹிதாஸ்வா. ரோஹிதாஸ்வாவின் மகன் ஹரித். ஹரித்தின் மகன் சன்சு. சன்சுவின் மகன் விஜய். விஜயின் மகன் ருருக். ருருக்கின் மகன் விருகா. விருகாவின் மகன் பாகு. பாகுவின் மகன் சஹாரா. சஹாராவின் மகன் அசமஞ்சன். அசமஞ்சனின் மகன் அன்ஷுமன். அன்ஷுமனின் மகன் திலீபன். திலீபனின் மகன் பகீரதன். பகீரதனின் மகன் ஸ்ருத். ஸ்ருத்தின் மகன் நபக். நபக்கின் மகன் அம்பரீஷ். அம்பரீஷின் மகன் சிந்துத்வீப். சிந்துத்வீப்பின் மகன் பிரத்யு. பிரத்யுவின் மகன் ஸ்ருதுபர்ணா. ஸ்ருதுபர்ணாவின் மகன் சர்வகாமா. சர்வகாமாவின் மகன் சூதஸ். சூதஸின் மகன் மித்ரஷா. மித்ரஷாவின் மகன் சர்வகாமா. சர்வகாமாவின் மகன் அனரண்யா. அனரண்யாவின் மகன் நிக்னா. நிக்னாவின் மகன் ரகு. ரகுவின் மகன் துலிது.
துலுதுவின் மகன் கட்வாங் திலீபன். கட்வாங் திலீபனின் மகன் ரகு. ரகுவின் மகன் அஜன். அஜனின் மகன் தசரதன். தசரதனின் மகன் 68வது தலைமுறை ஸ்ரீ ரகுராமன். இப்படியாக 68 பரம்பரையை கொண்டது ஸ்ரீராமரின் தலைமுறை. ஸ்ரீராமரின் குல வம்சத்தை பற்றி தெரிந்து கொள்வதே பெரும் புண்ணியம். ஜெய் ஸ்ரீராம்.